மகாபெரியவாச்சரணம். எந்த ஒரு செயலை செய்தாலும் முதலில் அதை ஆரம்பிக்கும் பொழுது நம்முடைய மனதில் பயம் என்ற ஒரு வார்த்தை எப்பொழுதுமே இருக்கும். எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய வெற்றியாளனாக இருந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கையிலும் இதனுடைய சுவடு இருக்கத்தான் செய்யும். அவர்கள் எப்படி வெற்றியாளர்கள் ஆனார்கள் என்றால் ஒரே ஒரு விஷயம், அந்த பயத்தை ஏற்றுக்கொண்டார்கள், அதை கடந்து போனார்கள். நாம என்ன பண்றோம் அப்படின்னா, அந்த பயத்தை வந்து அப்படியே நம்ம கூடயே வச்சுக்கிட்டே இருக்கோம், அதை கடந்தே நம்ம போக மாட்டேங்கிறோம். இப்போ ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ மரங்கள் இருக்குது, அந்த மரத்துல வந்து இலைகள் நிறைய இருக்கு. அந்த இலைகள் அப்படியே இருக்கா அப்படின்னா கிடையாதுங்க. பழுத்து போன இலைகள் என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா உதிர்ந்து போயிடும். அப்ப நாட்கள் கடந்து போக போக என்ன ஆகும் அப்படின்னா சில பயங்கள் தானாகவே காணா போயிடும். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு சொல்லணும்னா, சின்ன வயசுல ஒரு குழந்தை நடக்கும் பொழுது அப்படி பயந்து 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 நடக்கும். எங்க கீழே விழுந்துருமோ, யாராச்சும் கையை பிடிச்சுக்கிட்டா பரவாயில்லன்னு நமக்கு தோணும். அதே போலத்தான் ஒரு எழுத்தை எழுத ஆரம்பிக்கும் பொழுது அந்த எழுத்தை எழுதுவதற்கு நம்ம பயமாக இருக்கும். இதை யாராவது கூட இருந்து கைபிடித்து சொல்லித்தந்தால் பரவாயில்லை, எழுத வைத்தால் பரவாயில்லைன்னு தோணும். இப்ப நல்லா வளர்ந்த பிறகு அந்த பயம் இருக்கா பாருங்க, இல்லை. அது போலத்தான் பயத்தை ஏற்றுக்கொண்டு விட்டு அதை கடந்து போய்விட வேண்டும். ஏன் அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இந்த பயம் நமக்கு மட்டும்தான் இருக்கிறதுன்னு அப்படி நினைக்கிற ஒரு விஷயத்தினாலதான் அந்த பயங்களை எப்பொழுதும் நம்முடனேயே வைத்து கொண்டிருக்கிறோம். பயம் அப்படிங்கிறது வந்து இயற்கையாக எல்லோருக்குமே இருக்கக்கூடியது. முதல் முறை புதிதாக ஒரு செயலை செய்யும் பொழுது இருக்கும். அதற்கு பிறகு அதை நம்முடன் வைத்து கொள்ள கூடவே கூடாது. அதை அப்படியே விட்டுவிட்டு நாம் கடந்து போய்விட்டால் அது நம்மை ஒன்றும் செய்யாது. நம்முடைய வெற்றிக்கு எந்த ஒரு இடைஞ்சலாகவும் இருக்காது. மகாபெரியவாச்சரணம்.